வணக்கம் dpk talks. Vijay டிவியில் பாக்கியலட்சுமி serial இல் eswari கதாபாத்திரத்திலையும், சன் டிவியில் annam serial இல் செண்பகவல்லின்ற கதாபாத்திரத்திலையும் நடிக்கிறவங்க தான் ராஜலட்சுமி அவங்க. இவங்களை பற்றின சில தெரியாத தகவலை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராஜலட்சுமி அவங்கள சில சீரியல்களை பார்த்த ஞாபகம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இவங்களோட முதல் திரைப்படத்திலேயே இவங்க தேசிய விருது பெற்றிருந்தாங்க. இவங்களோட 15வது வயசுலேயே சங்கராபரணம்ன்ற படத்தில் இவங்க சாரதான்ற கதாபாத்திரத்தில் நடித்ததுக்காக தேசிய விருது பெற்ற நடிகையாக மாறியிருந்தாங்க. சங்கராபரணம் தெலுங்கு திரைப்படம். ஆமாம், இவங்களும் ஆந்திர மாநிலம் தெனாலின்ற ஊரில் 1964ஆம் ஆண்டு பிறந்தவங்க தான். இவங்களோட அம்மா ஒரு நாடக கலைஞர். அதனால் சின்ன வயசுலேயே இவங்களும் நாடக கலை மேலே அதிக ஆர்வம் இருந்திருக்கு. பள்ளி படிப்பை விட நாடகத்து மேலே அதிக ஈடுபாடு கொண்டு நாடகங்கள்லையுமே இவங்க 10 வயதுலேருந்தே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் இவங்களோட நாடகத்தை முதல் முறையாக இயக்குனர் பார்த்து 15 வயதுலேயே இவங்களுக்கு சங்கராபரணம் திரைப்படத்தில் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கொடுத்துருந்தாரு. அதையும் இவங்க ரொம்பவும் சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு வெளியாச்சு. இவங்களுக்கு தெலுங்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலுமே தமிழ்லேயுமே இவங்களோட நடிப்பை பார்த்து இவங்களை 1980ஆம் ஆண்டே சுஜாதான்ற திரைப்படத்தில் தமிழில் அறிமுகப்படுத்தினாங்க. தமிழ் வந்தும் இவங்க மிகச்சிறப்பாக சினிமாவில் நடித்தாங்க. 80s காலங்களில் தமிழில் ரஜினி அவங்களோடையும், மலையாளத்தில் மோகன்லால் மம்முட்டியோடையும், தெலுங்கில் என்டிஆர் நாகேஸ்வர ராவ் பாலகிருஷ்ணாவோடையும், கன்னடத்தில் விஷ்ணுவர்தன்னு சவுத் இந்தியா சூப்பர் ஸ்டார் எல்லோரோடையுமே ஜோடியாக நடித்தவங்க தான் ராஜலட்சுமி அவங்க. இதே போல் பிரபு அவர்களோட முதல் அறிமுக திரைப்படமான பிரபு அவர்கள் ஹீரோவாக நடித்த நலந்தானான்ற திரைப்படத்தில் பிரபு அவங்களோட ஜோடியாக ராஜ்யலட்சுமி தான் நடிச்சிருப்பாங்க. தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம்னு நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. அதில் குறிப்பாக இமைகள், பகவதிபுரம், கை கொடுக்கும் கை, புதிய தீர்ப்பு, பூவிழி வாசலிலே, திருப்பாச்சி, வரலாறு, தனம், யாரடி நீ மோகினி, குட்டி, உத்தமபுத்திரன், இருவர் உள்ளம்னு பல திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இவங்க தன்னோட ரெண்டாவது மூவிலேயே சூப்பர் ஸ்டார் அவங்களோட மூன்று முகம் திரைப்படத்தில் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. 1990ஆம் ஆண்டு இவங்களுக்கு KR கிருஷ்ணான்றவங்களோட திருமணம் நடந்தது. இந்த திருமணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு ரோஹித், ராகுல்னு 2 மகன்கள் பிறந்தாங்க. இதுக்கப்புறம் கணவருடைய இவங்க போய் சிங்கப்பூரில் செட்டில் ஆயிட்டாங்க.
சிங்கப்பூர்லேயே கணவர் குழந்தைகள்னு இவங்க 15 வருடமாக சிங்கப்பூர்லேயே செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நம்மளும் நடித்து திரும்பவும் சாதிக்கணும்னு சென்னை வந்திருக்காங்க ராஜலட்சுமி அவங்க. 2005ஆம் ஆண்டு இவங்க சென்னை வந்தப்போ இவங்களுக்கு திரைப்பட வாய்ப்பு மீண்டும் கிடைச்சிது. அப்படி தான் இவங்க உத்தமபுத்திரன் படத்தில் நடிக்க ஆரம்பித்தாங்க. சினிமா மட்டும் இல்லை, சீரியல்லையுமே ரொம்பவும் பிரபலமானவங்க தான் ராஜலட்சுமி அவங்க. இவங்க 1990இல் பெண்ணுன்ற சீரியலில் சுஜாதான்ற கதாபாத்திரம் மூலயமா அறிமுகமானாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு தொடர்ந்து serial வாய்ப்புகள் குவிஞ்சதுன்னே சொல்லலாம். கஸ்தூரின்ற சீரியலில் பாக்கியம்ன்ற கதாபாத்திரம், பிரிவோம் சந்திப்போம் சீரியலில் தனம்ன்ற கதாபாத்திரம், பிள்ளை நிலா சீரியலில் நீலமணின்ற கதாபாத்திரம், தெய்வமகள் சீரியலில் சம்பூர்ணம் கதாபாத்திரம், ராஜாராணி சீரியலில் லக்ஷ்மின்ற கதாபாத்திரம், அழகுன்ற சீரியலில் தேவின்ற கதாபாத்திரம், அன்பேவா சீரியலில் சரஸ்வதின்ற கதாபாத்திரம்னு தொடர்ந்து இவங்க சீரியல்லையுமே பிஸியாக நடிக்கிற ஆர்டிஸ்ட்டாக மாறினாங்க. அப்படி தான் இப்போது பாக்கியலட்சுமிலையும் annam சீரியலையும் இவங்க நடிச்சிட்ருக்காங்க. இப்போது கரண்ட்டாக baakiyalakshmi serial முடிவடையுது. annam சீரியலில் மட்டும்தான் இவங்க நடிச்சிட்டு வராங்க. இவங்க மேலும் சீரியல்கள்லையும் நடிக்கவும் dpk talks சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.